எல்லோருக்கும் நமஸ்காரம். சற்று நேரத்துக்கு முன்னால் எனது நண்பர் நரேந்திரகுமார் அவர்கள் இந்த பாடலை பாட, மாயவரம் மூர்த்தி என்று நினைக்கின்றேன், அவரும் எனது நண்பர்தான். அவர் மிருதங்கம் மிகவும் அழகாக வாசித்தார். அதை கேட்டபோது எனக்கும் இந்த பாடு தெரியுமே, நான் ஏன் பாடக்கூடாது என்று நினைத்தேன். இந்த வயசுல பாடுறதெல்லாம் ஸ்ருதி லயம் பாவம் எதுவும் சரி வராது, இருந்தாலும் பாடுறேன் கேளுங்க. கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பகமும் போற்றும் பதிமையிகா புகைய ஆ பற்பகமும் போற்றும் பதிமயிகா புகைய சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கட்டி, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. நீ இந்த வேலை தன்னில் சேயன் என்னை மறந்தாய், நீ இந்த வேலை தன்னில் சேயன் என்னை மறந்தாய். நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ, நீ இந்த வேலை தன்னில் சேயன் என்னை மறந்தாய். நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏழை எனக்கருக ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏழை எனக்கருக. ஆனந்த பைரவியே, ஆனந்த பைரவியே, ஆதரித்தாவும் அம்மா கற்பகவல்லினில் பொற்பதங்கள்.
பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எல்லோருக்கும் இன்பங்கள் எளிதாயிரங்கே என்றும், எல்லோருக்கும் இன்பங்கள் எளிதாயிரங்கே நின்றும் நல்லாட்சி வைத்திடும் நாயகியே, நல்லாட்சியே வைத்திடும் நாயகியே கல்யாணியே. ஆ கல்யாணியே கவரி காதை புரியும் வந்த உய்யாசியே உமா, உய்யாசியே உமா உன்னை நம்பினேன் உமா. கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய், நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகீஸ்வரி மாயே, வாகீஸ்வரி மாயே வாகாயுது தருணம் பாகேஸ்ரீ தாயே, பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த யோகேஸ்வரி நீயே உலகினில் நீயம்மா, யோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான், அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான் கொஞ்சி குழாவிடும் வஞ்சியே உன்னிடம் அருள் தஞ்சம் என அடைந்தேன், தஞ்சம் என அடைந்தேன் தாயே சேய் நான், தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் சேய் நான். ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா, ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா, அம்மா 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 ஆ ஆ ஆ.